தீபாவளி தினத்தில் நான்கு மடங்கு விபத்துகள் அதிகரிப்பு. தீபாவளி தினத்தன்று கோவை மண்டலத்தில் வாகன விபத்து சார்ந்த எண்ணூற்று முப்பத்தோரு அழைப்புகள் பதிவாகியுள்ளது. இது வழக்கமான நாட்களுடன் ஒப்பிடுகையில் நான்கு மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டத்தில் முன்னூற்று நாற்பத்தி எட்டு அவசர அழைப்புகள் நூற்றி எட்டு ambulance சேவைக்காக பதிவாகியுள்ளது. குறிப்பாக சாலை விபத்துக்கள் நூற்று இருபத்தி ஆறு, அதாவது மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் நூற்றி எட்டு ambulance வாகனங்கள் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று இயக்கப்படுகிறது. கோவை மண்டலமான கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, கரூர், அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய பனிரெண்டு மாவட்டங்களில் மொத்தமாக நானூற்று இருபத்தி நான்கு ஆம்புலன்ஸ்கள் உள்ளன. தீபாவளி பண்டிகைக்காக அனைத்து ஆம்புலன்ஸ்களும் தயார் நிலையில் ஹாட்ஸ்பாட் என கண்டறியப்பட்ட இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டது. பட்டாசு விபத்துக்களை காட்டிலும் சாலை விபத்துக்கள் சார்ந்த அவசர அழைப்புகள் அதிக அளவில் வரப்பெற்றுள்ளன. கோவை மண்டலத்தை பொறுத்தவரையில் சாலை விபத்துக்கள் வழக்கமாக இருநூற்று இருபத்தி ஐந்து அழைப்புகள் வரும். ஆனால் தீபாவளி தினத்தில் எண்ணூற்று முப்பத்தோரு அழைப்புகள் பதிவாகியுள்ளது. மது போதையில் வாகனங்களை இயக்கி விபத்துக்குள்ளானவர்கள் அதிகம் என கூறப்படுகிறது. இருநூற்று இருபத்தோரு அழைப்புகள், வாகனம் அல்லாத விபத்துக்கள் இருநூற்று பதினாறு, சுயநினைவு இழப்பு முன்னூற்று முப்பத்தி ஏழு, மூச்சு திணறல் நூற்று எழுபத்தி இரண்டு, தீக்காயம் எழுபத்தொன்று உட்பட இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஆறு அழைப்புகள் பதிவாகியுள்ளது. வழக்கமாக ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு அழைப்புகள் சராசரியாக நாள் ஒன்றுக்கு கோவை மண்டலத்தில் பதிவாகும்.
நம்ம தீபாவளி முன்னிட்டு வந்து தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு சுகாதார திட்டத்தின் கீழ் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தோம். இதில் வந்து என்னென்னா ஹாட்ஸ்பாட்ஸ் போன்ற ஏரியாக்கெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே வந்து ambulance எல்லாம் பார்க் பண்ணி நிறைய கேசஸ் வந்து இந்த டைம் வந்து அவைல் பண்ணியிருக்கோம். இது நியர்லி வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து கூடுதலான கேசஸ் வந்து ஒரு நாளைக்கு பதிவு செய்திருக்கோம். இது சாத்தியம் எப்படி ஆனது அப்படின்னா, எல்லா வெஹிக்கிளும் மேக்ஸிமம் வந்து ஆன் ரோட்ல வச்சிருந்தது. இன்னொன்று வந்து ஹாட்ஸ்பாட்ஸ் போன்ற முக்கியமான விபத்து ஏற்படுற இடங்கள்ல மற்றும் க்ரௌடு க்ரௌடடான ஏரியாவில் வந்து நம்ம வந்து ஆம்புலன்ஸை பார்க் பண்ணி வச்சதுனால இது வந்து எமர்ஜென்சிஸ் வந்து துரிதமாக நம்ம கொடுக்க முடிஞ்சுது. ரெஸ்பான்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு நிமிஷத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நிறைய ambulance வந்து ரீச் பண்ணி நம்ம சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக வந்து எப்போதுமே வந்து இரநூத்தி நாற்பது டு இரநூத்தம்பது கேசஸ் வந்து ஹேண்டில் பண்ணுவோம். இந்த தீபாவளி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ் வந்து இந்த மாதம் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இந்த அந்த ஒரு நாள் மட்டும் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அதிகப்படியான பார்த்தீங்கன்னா வந்து விபத்து சம்பந்தமான விப அழைப்புகள் வந்து அதிகமான வந்திருந்தது. அதில் நூற்றி இருபத்தாறு கேஸ் வந்து விபத்து சம்பந்தமான அழைப்புகள் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து அடிதடி சண்டைகள் போன்ற பிரச்சனைகளுக்காக வந்து முப்பத்தி மூணு கேஸு, தீக்காயங்கள் ரிலேட்டடாக வந்து ஒம்பது கேஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ட்ராமா நான் வெஹிக்கிள், அதாவது வந்து செல்ஃபாக கீழே விழுந்தது அந்த மாதிரி வந்து முப்பத்தி ரெண்டு கேஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அன்கான்சியஸ் போன்ற சுயநலவு இல்லாத கேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு கேஸு, மூச்சு திணறல் போன்ற காரணங்களுக்காக அழைப்பு வந்தது வந்து இருபத்தொரு கேஸு, பாய்சனிங் கேஸ் வந்து அஞ்சு, சூசைட் ரெண்டு. ஆக மொத்தத்தில் வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ் வந்து நம்ம இந்த தீபாவளி டைம்ல ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இது சராசரி நாட்களை விட வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து கூடுதலான கேசஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கோம்.
இந்த கேசஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு முக்கிய ரீசன் வந்து ஹாட்ஸ்பாட்ஸ் போன்ற இடங்கள்ல வந்து நம்ம வெஹிக்கிளை பிளேஸ் பண்ணி வச்சிருந்தனாலையும் தமிழக அரசு மற்றும் எங்களுடைய நிறுவனம் இஎம்ஆர்ஐ கிரீன் எர்த் சர்வீஸுடைய தலைமை அதிகாரி திரு செல்வகுமார் சார் அவர்கள் கொடுத்த அறிவுரையின் பேர்லையும் வந்து இது வந்து இந்த செயல்பாட்டுக்கு வந்து கொண்டு வந்து இவ்வளோ கேசஸ் வந்து எமர்ஜென்சிஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். fire சம்பந்தமான அழைப்புகள் வந்தது வந்து ஒன்பது கேஸ். இந்த வந்து வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ambulance வந்து fire பேர்ன் கிட் ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கே கிட் வந்து என்னன்னா தீக்காயங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த தீக்காயங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து treatment கொடுத்து கொண்டு வந்து சேர்க்குற மாதிரி அதுக்கு வந்து ஒரு பேர்ன்ஸ் கிட்டுன்னு சொல்லிட்டு எல்லா ஆம்புலன்ஸ்லையும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது அந்த பேர்ன்ஸ் கிட்டை யூஸ் பண்ணி வந்து அவங்களுக்கு தீக்காயங்களுக்கு வந்து மருந்து அளிக்கப்பட்டு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு பணியாளர்கள் இருந்தாங்க.
வேற எங்கேயும் வந்து மருத்துவ பணியாளர்கள் வரல, ambulance கூட்டு வரல அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் எங்கேயும் பதிவாகல.
இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆகலை. மேக்ஸிமம் எல்லா கேசஸுமே நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம்.